நம்ம தமிழ் மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முத முத நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம்.
நாகப்பட்டினம் டு Jaffna முத ட்ரிப் எனக்கு நடந்திருக்கு. நாங்கள் இங்கே வந்து வந்திருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் வரவே வரவேற்றோம்.
இன்றைக்கு நாங்கள் ஆறு வருஷமாக உழைச்சதினுடைய பலன் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. சிங்களத்தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்பு கொண்டு பாரதி சொன்னார். நாங்கள் அதை இப்போ செயல்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறோம்.
இந்தியாவின் தென்பகுதிக்கும் இலங்கையின் வடபகுதியும் யாழ்ப்பாணத்தை இணைக்கிற இந்த கப்பல் பயணம் முதல் பயணம் வெற்றிகரமாக அமைந்தது.
இது சேஃபாக கொண்டு வந்து நம்ம பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி நான் தமிழ் ஃப்ரம் காரைக்கால், தமிழ் தான், தமிழ் கேப்டன். முப்பது வருஷம் இந்த கப்பல் துறையில் அனுபவம் உண்டு.
புது அனுபவமாக இருந்தது. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறத விட ஷிப்பில் வர்றது இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
விமான கட்டணத்தை விட மிக குறைந்த விலையில் இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
நான் அரசியல்வாதி இல்லை, சரியா? தயவு செய்து இப்படியான வதந்திகளை பரப்பாதீங்கோ, தயவு செய்து.
கப்பலில் முதல் பயணம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வீரம் பண்ண அப்படின்னு நாங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுறோம். அதனால் வந்து இது அந்த மாதிரி புல்லரிப்பாக தான் இருக்குது.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவின் போக்கு எவ்வாறு இருக்கும், இந்தியாவின் ஆதரவு யாருக்கு இருக்க போகிறது, மறைமுகமான இந்தியாவின் தாக்கம் எங்கேயாவது இருக்குமா என்று பல்வேறு கேள்விகள் இருக்க, இந்தியாவிலிருந்து ஒரு விடயம் இலங்கைக்கு இன்றைய நாளில் வந்து சேர்ந்தது. அதுவும் தமிழகத்திலிருந்து. நாகைப்பட்டினத்திலிருந்து இந்திய இலங்கை படகு சேவையில் ஈடுபடுகின்ற சிவகங்கை படகு இல்லாவிட்டால் சிவகங்கை கப்பல் இன்று மாலை காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்து சேர்ந்தது. இந்தியா நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து இன்று முதல் வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஒரு சில நாட்களுக்கு முதல் வெள்ளோட்டம் விடப்பட்ட இந்த சிவகங்கை படகு வெற்றிகரமாக தன்னுடைய பயணத்தை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டு முன்பதிவுகளை பற்றிய விவரங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தன. இப்போது நாற்பத்தொரு பயணிகளோடு இந்த குறித்த கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்து சேர்ந்திருக்கிறது. வந்தடைந்த இந்த படகையும் பயணிகளையும் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றிருந்தார். சிவகங்கை என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த புதிய பயணிகள் கப்பல் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காலை புறப்பட்டு இந்த பிற்பகல் வேளையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்து சேர்ந்தது. தொடர்ந்து கப்பல் அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டு நாளை காலை, அதாவது சனிக்கிழமை காலை புறப்பட்டு பிற்பகல் நாகப்பட்டினம் துறைமுகத்தை வந்தடைய உள்ளது. வருகின்ற பதினெட்டாம் தேதியிலிருந்து நாள்தோறும் நாகப்பட்டினத்திலிருந்து காலை எட்டு மணிக்கும் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் இரண்டு மணிக்கும் இந்த கப்பல் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இது பற்றிய முன்பதிவுகள் பற்றிய முழுமையான விவரங்களும் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகின்றன. இந்த சிவகங்கை கப்பலில் சாதாரண வகுப்பில் நூற்று முப்பத்தி மூன்று இருக்கைகள் இருக்கின்றன. பயணிகள் ஒருவருக்கு சாதாரணமான இந்த கட்டணமாக இந்திய ரூபாயில் ஐயாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. வணிக வகுப்பில் இருபத்தேழு இருக்கைகள் அமைக்கப்படுகின்றன. இதில் பயணிக்கு ஒருவருக்கு ஏழாயிரத்து ஐநூறு இந்திய ரூபாய்கள் கட்டணம் வசூலிக்கப்படும். அதுபோல இந்த கப்பலில் பயணிகளுக்கு துரித உணவுகளை கட்டணத்தோடு பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிவகை இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவர் தம்மோடு அறுபது கிலோ வரையான பொதியை எடுத்துச் செல்லலாம். அதுபோல ஐந்து கிலோ வரையில் கைப்பையில் கொண்டு செல்லவும் அனுமதி வழங்கப்படுகிறது.
இந்த பயணம் மிக இனிமையான பயணமாக அமைந்தது.
இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி.
ஸோ நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு முதல் முறை பயணம், கப்பல் பயணம் இதுவே எனக்கு முதல் முறை.
இந்த பயணத்தின் மூலம் நாங்கள் ஆன்மீக சுற்றுலாவாக க நல்லூர் கந்தசாமி கோயில் மற்றும் தமிழர் வாழும் பகுதிகளை சுற்றுலா பார்க்க.
ஸோ மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது.
என் பேர் கோமதி நாயகம். நான் வந்து இந்தியாவோட தமிழ்நாட்டிலேருந்து வரேன், சென்னையிலேருந்து வர்றேன்.
இந்தியாவின் தென்பகுதிக்கும் இலங்கையின் வடபகுதியும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கிற இந்த கப்பல் பயணம் முதல் பயணம் வெற்றிகரமாக அமைந்தது. இந்த முதல் பயணம் விமான கட்டணத்தை விட மிக குறைந்த விலையில் இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இது வந்து நல்ல அதிநவீன வசதியோட கப்பல், ஏர் கண்டிஷன், நல்ல காத்தோட்டமான கப்பல், நல்ல அகலமான பகுதிகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. உள்ளேயே வந்து உள்ளேயே வந்து ரெடிமேட் ஃபுட் கேண்டீன் கூட வச்சுருக்காங்க.
நல்ல இருக்கை வசதிகள்.
ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னிங்கிறதுனால பெருசாக வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும் தேவைப்படலை. முதல் நாள் வரதுனால எங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து உபகரித்தாங்க. இலங்கையிலையும் நல்லா welcome பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நல்லா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரகிளிங் இருந்துச்சு. அதெல்லாம் பரவாயில்ல, வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் நல்லூர் கந்தசாமி கோயில் யாழ்ப்பாணத்தை ரெண்டு நாள் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி சென்னை கிளம்பிடுறோம். இது மாதிரி நல்லா இருந்ததுன்னா குடும்பத்தோடு அடிக்கடி இலங்கை வர்றதுக்கு எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
நல்லூர்
குறைவான வசதி வழியில் இருக்கிறதுனால சுற்றுலா இது மூலம் மேம்படும் நாங்கள் நம்புகிறோம்.
நல்லூர் திருவிழா மெயின் பண்ணி வந்திருக்கு.
நல்லூர் கந்தசாமி கோயில் பார்க்கலாம் வந்துருக்கோம். வந்தப்பறம் தான் தெரியும் இங்கே திருவிழான்னு.
திருவிழா இருக்கிறது.
நாங்கள் ரொம்ப நாளாக நல்லூர் கந்தசாமி கோயில் பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்.
நம்ம வரணுன்றது
எங்களுக்கு விமானத்தில் வந்தோம்னா நாங்கள் கொழும்பு தான் வர முடியும். கொழும்புலேருந்து இங்கே வர்றதுக்கு எங்களுக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகுது. அது வந்து சரியாக ஒன்றுபடி அமையலை.
இது நேரடி பயணமாகவும்
இது நேரு நேரடியாக வட இலங்கைக்கே வர்றது எங்களுக்கு ஒரு பிரதேசம், தமிழ் தமிழர் பிரதேசங்களுக்கு வர்றது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கிடச்சிருக்கு. எங்களுக்கு
முதல் முறை யாழ்ப்பாணத்துக்கு ஜானில் காலை எடுத்து வச்சுருக்கீங்க, அதை எப்படி உணர்றீங்க?
மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஒரு புல்லரிப்பாக தான் இருக்குது.
இது முதல் முறை பயணம் நமக்கு.
இது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வீரம் என்ன அப்படின்னு நாங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுறோம்.
கப்பலில் முதல் பயணம்.
அதனால் வந்து இது அந்த மாதிரி புல்லரிப்பாக தான் இருக்குது. இன்னும் போக போக தான் நாங்கள் பார்க்கணும் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்க்கணும். யாழ்ப்பாணத்தை பற்றி தமிழகத்தில் உள்ள எல்லாருமே கேள்விப்படாமல் இருக்க மாட்டாங்க. யாழ்ப்பாணத்தை பற்றி எல்லாமே தெரியும். யாழ் வந்து நம்ம தொப்புள் கொடி உறவு மாதிரி எல்லாமே இருக்கும். யாழோட நெகட்டிவும் தெரியும், பாசிட்டிவும் தெரியும். அதனால் யாழ் இலங்கையில் பொறுத்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை அரசியலிருந்து இலங்கையில் உள்ள எல்லா நிகழ்வுகளும் தமிழகத்தில் வந்து அத்துப்படி. அதனால் அந்த ஒரு ஒரு கவலை ஒன்றும் இல்லை.
வணக்கம். மகாசேனன். நான் என்னோடய சொந்த இடம் யாழ்ப்பாணம். கல்விக்காக நான் இந்தியாவிலிருந்து இப்போ ப கப்பலில் வந்திருந்தேன். குறிப்பாக கப்பல் பயணம் ஒரு அதாவது தமிழகத்துக்கும் ஈழத்தமிழருக்கான உறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும்னு நம்புகிறோம். ஆனாலும் இது ஒரு அந்த அத்தியாயம் நிலைக்கிறதுக்கான சூழலை இந்த பயணம் உருவாக்கணும்னு நான் நம்புகிறோம். அதாவது எதிர்வரும் காலங்களில் இதில் சில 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 குறைபாடுகள் இருக்கலாம். இந்த இது ஆரம்பம் தானே, ஆரம்பத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம். இந்த நீண்ட தூர பயணம், இந்த நீண்ட நேர பயணம் அல்லது பொது சேவையில் இருக்கிற அந்த மட்டுப்பாடு, அதுகளை நிவர்த்தி செய்வதனூடாக இந்த பயணத்தை மேலும் நிலைத்த தன்மைக்கு உருவாக்கலாம்னு நம்புகிறோம். நன்றி.
மற்றபடி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி எல்லாம் சேஃபாக பத்திரமா நல்லபடியாக கொண்டு வந்தோம்.
ஏற்கனவே சில தடவைகள் ஆரம்பிச்சு காலநிலை சீர்கேடு, தொழில்நுட்ப கோளாறு பயணங்கள் தடைப்பட்டது.
ஆ ஆ ஆ அது இந்த
இந்த முறை அப்படியான சவால்கள் எதுவும் இருக்கா?
இல்லை, இந்த கப்பல் நாங்கள் நாகப்பட்டினத்துக்கு வந்த பிறகு அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ரெண்டு ட்ராவல் ட்ரையல் வந்தோம். இப்போ இது மூணாவது தடவை ஃபுல் பேசஞ்சரை கொண்டு வந்திருக்கோம்.
தொடர்ச்சியா இனி கப்பல் சேவை
தொடர்ச்சியாக இனி கப்பல் சேவை தொடங்கும், நடந்துக்கிட்டு இருக்கும்.
அங்கிருந்து இப்ப ஒரு ஒரு ஒன் வே டிராவலுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்?
நாலு மணி நேரம் தான். கொஞ்சம் நம்ம கடல் காற்று கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான் வந்துச்சு. மற்றபடி சேஃபாக கொண்டு வந்து நம்ம பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கிடும்.
உங்களை
நான் எனக்கு நான் தமிழ் ஃப்ரம் காரைக்கால், தமிழ் தான், தமிழ் கேப்டன். முப்பது வருஷம் இந்த கப்பல் துறையில் அனுபவம் உண்டு.
சொந்த ஊர் காரைக்கால் தான். தமிழ் தமிழ். ஸோ தமிழ் இங்கேயும் தமிழ் மக்கள், அங்கேயும் தமிழ் மக்கள். அப்போ உறவெல்லாம் நல்ல நல்ல மேம்படணும். அதை ஒரு காரணத்துக்காக தான் இந்த கப்பலில் நான் சேர்ந்தது. இப்போ தமிழ் மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முத முத நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம். அதனால் ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் மீட் பண்ணுற பத்திரிகை நண்பர்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் தூதரும் எங்கள் தமிழ் அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுடைய பெயர்?
கேப்டன் பாஸ்கர்.
இப்போ நீங்கள் முதல் தரம் யாழ்ப்பாணத்துக்கு வரீங்களா இல்லை?
ஆமாம், முதல் தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். நான் முன்னாடி திருகோணமலையில் வந்திருக்கேன் ஒரு தடவை கப்பலில், அங்கே வந்து இருந்திருக்கேன். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை.
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்? கால் மண்
எனக்கு இன்னும் இப்போ தான் ஜெட்டிக்கு வந்திருக்கோம். இனி உள்ளே போய் பார்த்தா தான் எல்லா மக்களையும் சந்திக்கணும். சந்தோஷம். உங்கள் அறிமுகமெல்லாம் தேவை. நீங்கள் மீடியாவில் போட்டால் இன்னும் தெரியும். அப்போ எல்லா மக்களையும் சந்தித்து ஒரு கதைக்கு ஒரு ஒரு இதாக சந்தோஷமாக இருக்கும்.
Thank you.
என் பேர் அக்ஷயா. நாங்கள் நாகப்பட்டினத்துலேருந்து வரோம். க கடல் வழியாக வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பயணம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. புது அனுபவமாக இருந்தது. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறத விட ஷிப்பில் வர்றது இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுவும் நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு நாலு மணி நேரத்துலேயே வந்தது ரொம்ப நல்லதாக இருந்துச்சு. இதான் முதல் பயணம் என்னோடது. இப்போ தான் கணவரோட ஃபஸ்ட் டைம் வரேன்.
வணக்கம். எனக்கு N Sri ferry services Mister Niranjan first இனிஷியலாக மொத்தமாக இங்கிலீஷாகவே வருது. ஓகே, நாகப்பட்டினம் டு Jaffna முத ட்ரிப் எனக்கு நடந்திருக்கு. நாங்கள் இங்கே வந்து வந்திருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் வரவே வரவேற்றோம். இது மொதல் ட்ரிப். நாளைக்கு வந்து Jaffna டு நாகப்பட்டினம் அடுத்த ரிட்டர்ன் ட்ரிப்பு போக போகுது. ஸோ இது நிறைய எஃபர்ட்ஸ், நிறைய இந்தியன் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி இன்றைக்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று வந்திருக்கு. ஸோ முதல்ல மிஸ்டர் நிரஞ்சன் நந்தகோபன் அவர்களுக்கு thank you and congratulations first of all.
Pleasure.
And இதில் நம்ம சப்போர்ட் இருக்குது. Minister of External Affairs, consulate எப்போவுமே and High Commission of India கொழும்புல நம்ம சப்போர்ட் எப்போவுமே இருந்திருக்கு.
Ministry of Shipping in India, and also Shipping,
Minister of Shipping in India, Director General of Shipping and தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற சில bodies, Tamil Nadu Maritime Board and Marine M M D
Tamil Nadu Maritime Board, M M D Tamil Nadu Maritime Board.
Maritime போர்டில் தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பாடிஸ் இருக்கிற இந்த ஒரு ப்ரோ ப்ராஜெக்டாகவே வந்திருக்கு. கடைசியில் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி ஒரு ட்ரிப் நடந்திருக்கு. ஸோ அதனால் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் நடக்கணும். இன்னும் நீங்கள் இன்னொரு கப்பல் அந்த மாதிரி நீ நீங்கள் இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் நடக்கணும்னு உங்களுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். Thank you.
நன்றி நன்றி.
நன்றி.
இன்றைக்கு நாங்கள் ஆறு வருஷமாக உழைச்சதினுடைய பலன் இன்றைக்கு எங்களுக்கு கிடச்சிருக்குது. இது நேற்றைக்கு இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இல்லை. ஆறு வருஷமாக நான் இதுக்காக வேண்டி நிறைய பாடுபட்டிருக்கிறேன். இன்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் இங்கே கொண்டு வந்துட்டோம் எங்களோட கப்பலை. இது வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஒரு பாலம், சிங்களத்தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்பு கொண்டு பாரதி சொன்னார்.
நாங்கள் அதை இப்போ செயல்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு.
இது மக்களால் நிறைய காலமாக எதிர்பார்க்கப்பட்டது. இந்த எமோஷனல் மூமெண்ட் எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு?
நிச்சயமாக ரெண்டு நாட்டு மக்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. என்னை பொறுத்தவரையில் இது தொடர்ந்து நடக்கணும். மக்களினுடைய ஆதரவு மிக மிக முக்கியம் எங்களுக்கு. இதில் பசஞ்சர்ஸ் வரணும், பயணிகள் வந்தால் தான் இது எங்களுக்கு சா இது வரும். இதில் இந்த நேரத்தில் நான் முக்கியமாக நன்றி சொல்ல விரும்புகிறது இந்தியன் கான்சுலேட் இன் Jaffna, கொழும்பில் இருக்கிற இந்தியன் ஹை கமிஷன் ஆஃபீஸர்ஸ், மற்றது இந்தியாவில் இருக்கிற டிஜி ஷிப்பிங், சென்னையில் இருக்கிற எம்எம்டி, மெர்கண்டைல் மரைன் டிபார்ட்மெண்ட் அவையல்ட ஆஃபீஸர்ஸ், மற்றது தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎன்எம்பி, இவைகள் எல்லாரும் வந்து எனக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்தபடியாக தான் நான் இன்றைக்கு செய்கிறேன். இதை விட முக்கியமாக நான் thank பண்ண வேணும் எங்களோட இலங்கையைச் சேர்ந்த shipping ministry, ministry of shipping மினிஸ்ட்ரியில் மிஸ்டர் ருவான் சந்திரா செக்ரட்டரியாக இருக்கிறார். அவர் எனக்கு எப்போ எடுத்தாலும் என்னோட நெருங்கிய தொடர்பை மேற்கொண்டு என்ன உதவி செய்ய வேண்டாலும் கேட்டிருக்கிறார். ஸோ இவைகள் எல்லாருக்கும் நான் ஒவ்வொருத்தராக சொல்ல வழிகிட்டேன்னா அந்த லிஸ்ட் நீளும். ஆனால் எனக்கு இதில் ஒத்துழைத்த அவ்வளவு பேருக்கும் நன்றி.
இன்றைய நாளில் முதலாவது பயணம் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வந்த பிறகு இப்பொழுது செயில் இன் ஸ்ரீ டாட் காம் என்ற இணையதளம் மூலமாக டிக்கெட்டுகள் முன்பதிவில் ஈடுபடலாம் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியம். எனவே இது பற்றிய தகவல்களை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான இந்த கப்பல் சேவை ஏற்கனவே பல தடவைகள் ஆரம்பிக்கப்பட்டு வெள்ளோட்டமிடப்பட்டு பின்னர் இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்தது. இம்முறை இது தொடர்ச்சியாக இடைநிறுத்தப்படாமல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமான. இது மக்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
இந்த ஸ்டெபிலிட்டி என்றது வந்து நாங்கள் ஓவர்லோட் பண்ணலாம். அது நாங்கள் அரசாங்கத்தினுடைய ரூலின் படி தான் நாங்கள் சில விஷயங்கள் செய்யணும். முன்ன முதல் இருந்த கப்பல் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்த மற்ற கப்பல்களுக்கெல்லாம் இந்த லக்கேஜ் அடுக்கிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் இந்த இருபத்தி மூன்று கிலோ தான் இப்போதைக்கு அலோவ் பண்ணுறோம். நாங்கள் கொஞ்ச நாள் போக போக அதுக்குண்டான அனுமதிகளை பெற்று நாங்கள் மேலும் பேக்கேஜஸ் கொடுக்குறதுக்கு முயற்சிக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ டிக்கெட் விலையில் வேணும்? உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னா எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க, என்னால் செய்யலை வேண்டாம் செய்கிறேன். இது சாதாரண நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? ஆ, இது எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு. யார் சொன்னது நாற்பத்தஞ்சு? முப்பத்தஞ்சுக்கு மேலே வராது உங்களுக்கு இந்த டிக்கெட் அப் அண்ட் டவுன். இதை விட நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ரோட்டில் துண்டு போட்டுட்டு இருக்க வேண்டியது.
இது வந்து இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது, அதுக்கான ஒரு முன்னேற்பாடாகத்தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றோம்.
ஓ,
எலெக்ஷனுக்கு பிறகு இதெல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது இருக்குமா இருக்காதா?
நான் அரசியல்வாதி இல்லை, சரியா? என்னை பொறுத்தவரையில் இலங்கை மக்களும் இந்திய மக்களும் தொடர்பில் இருக்கணும், அதுதான் என்னுடைய தேவை. அதுக்காக வேண்டி தான் இந்த கப்பல் ஆரம்பிச்சிருக்கிறோமே ஒழிய வேறு எந்த விதமான நோக்கங்களும் இதில் இல்லை.
நாங்கள் தொடர்ச்சியாக இதை எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக நாங்கள் இதில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் இதில் முதலிட்டு இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஒரு சைடுக்கு காட்டுக்கிறதுக்காக வேண்டி இல்லை. தயவு செய்து இப்படியான வதந்திகளை பரப்பாதீங்கோ தயவு செய்து. அது ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச உடனே நிப்பாட்டப்பட்டெல்லாம் சொல்லாதேங்கோ. இது மக்களுக்காக நாங்கள் செய்கிறது. அடிமட்டத்தில் இருக்கிறது எங்களோட இலங்கை மக்களும் தமிழக மக்களும் இந்திய மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து தொடர்பில் இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் அப்படின்னால தயவு செய்து இந்த இப்படியான விஷயங்களை நீங்கள் கேட்கவும் வேண்டாம். உறுதியாக சொல்லுவேன், இது மக்களுக்கான சேவை.